உலகமெங்கும் பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய ONLINE ASTRO KANNAN TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் ஜோதிடர் செந்தில்குமாரின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம் இந்த சீரீஸில் பார்க்க போறது பணவரவு அதிகரிக்கக்கூடிய எந்த கிரகத்தை இயக்க வேண்டும் அப்படிங்கிற பார்க்கக்கூடிய வீடியோ இது. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபர் பண்ணாத இருந்தா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோஸ், பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல சென்ட் ஆகும். இப்போ நாம வீடியோக்குள்ள போகலாம். பணவரவு அதிகரிக்கக்கூடிய எந்த கிரகத்தை இயக்க வேண்டும் அப்படின்னா, உங்க நட்சத்திரம், நீங்க ஜென்ம நட்சத்திரத்துல ஒரு நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. அப்ப அந்த நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்துடைய அதிபதி யாரோ அந்த கிரகத்தை இயக்குங்க. நிச்சயம் உங்களுக்கு பணவரவு அதிகரித்து கொண்டே இருக்கும். அடுத்ததான் அந்த கிரகம் எந்த பன்னெண்டு பாவத்தில் எந்த பாவத்தில் அமர்கிறதோ அந்த பாவத்தை நீங்க இயக்குங்க. அப்ப இயக்கும் பொழுது நிச்சயம் உங்களுக்கு தனவரவு அதிகரிக்கும். இப்போ ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா அனுச நட்சத்திரத்தில் பிறந்திருக்கார். அப்போ அனுச நட்சத்திரத்துடைய ரெண்டாவது நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம். இந்த கேட்டை நட்சத்திரத்துடைய அதிபதி யாருன்னா புதன் பகவான். இந்த புதன் பகவான் நீங்க இயக்குனீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு தனவரவு அதிகரித்துக்கிட்டே இருக்கும். நாளுக்கு நாள் பணவரவு அதிகரித்து கொண்டே இருக்கும். அடுத்ததாக உங்க ஜாதகத்தில் புதன் பகவான் பன்னெண்டு பாவத்தில் எந்த பாவத்தில் இருக்கிறதுன்னு பாருங்க. அந்த பாவத்தை நீங்க இயக்கும் பொழுது நிச்சயம் அதன் மூலியமா தான் உங்களுக்கு வருமானம் வந்து கொண்டே இருக்கும். இப்ப வந்து ஒரு லக்னத்தில் பிறந்திருக்கிறீங்க. இப்போ ஒரு லக்னம்னா உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து ரிஷப லக்னத்துல பிறந்திருக்கார். இப்ப இந்த ரிஷப லக்னத்திற்கு புதன் உங்களுக்கு எங்க அமர்ந்திருக்காருன்னு பாருங்க. இப்ப வந்து புதன் வந்து உங்க லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவத்தில் அமர்ந்திருக்கிறார். நீங்க ஒன்பதாம் பாவத்தை இயக்க இயக்க நிச்சயம் உங்களுக்கு பணவரவு அதிகரித்து கொண்டே இருக்கும். அப்போ ஒன்பதாம் இடங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மகரமா வருது. இப்போ அந்த மகரத்துல ஒன்பதாம் பாவங்கிறது ஆன்மீகத்தை குறிக்கக்கூடிய பாவம், கோயிலை குறிக்கக்கூடிய பாவம் எதுன்னு கேட்டீங்கன்னா ஒன்பதாம் பாவம் தான். குருமார்களை குறிக்கக்கூடியது ஒன்பதாம் பாவம் தான். அப்போ அந்த புதன் போய் ஒன்பதாம் பாவத்தில் அமர்ந்திருக்கிறதுனால நீங்க புதன்கிழமை நாள் பெருமாள் வழிபாடு தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்க பண்ணிட்டு இருக்க நிச்சயம் உங்களுக்கு தனவரவு அதிகரிக்கும். அப்போ புதன் கிழமை புதன் ஹோரையில நீங்க பெருமாள் வழிபாடு செய்யுங்க. நிச்சயம் உங்களுக்கு தனவரவு அதிகரித்து கொண்டே இருக்கும்.
அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா புதன்னா குறிக்கக்கூடிய தானியம் எதுன்னு கேட்டா பச்சை பயிர். அப்ப புதன்கிழமை நீங்க நிறைய பச்சை பயிரை தானம் செய்யுங்க. அவ்வாறு செய்கின்ற பொழுது நிச்சயம் உங்களுக்கு நாளுக்கு நாள் நீங்க செய்கின்ற தொழிலா இருந்தாலும் சரி, நீங்க ஒரு நிறுவனம் நடத்தி வர்றீங்களா இருந்தாலும் சரி, ஒரு கடன் நடத்தி வரேன் நான் வேலைக்கு போறீங்களா இருந்தாலும் சரி, நீங்க இந்த புதன் பகவானை உங்க லக்ன ரீதியாக இயக்கும் பொழுது நிச்சயம் உங்களுக்கு தனவரவும் பணவரவும் அதிகரித்து கொண்டே இருக்கும். அடுத்து எக்ஸாம்பிளுக்காக இன்னொரு லக்னத்தில் பார்ப்போம். அப்போ மிது சிம்ம லக்னத்துல ஒருத்தர் பிறந்திருக்கிறார். அப்போ நீங்க பிறந்த நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து சதய நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறார். அப்போ இந்த சதய நட்சத்திரம் அடுத்த நட்சத்திரம் எதுன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு புரட்டாதி நட்சத்திரம். புரட்டாதி நட்சத்திரம் அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா குரு பகவான். இப்ப அந்த குரு பகவான் நீங்க இயக்குங்க. குரு பகவான் இயக்க இயக்க நிச்சயம் உங்களுக்கு பணவரவு அதிகரித்து கொண்டே இருக்கும். குருனா வந்து பாத்தீங்கன்னா குழந்தை குறிக்கக்கூடிய பாவம், ஆசிரியர்களை குறிக்கக்கூடிய பாவம், குருனாலும் கோயில் வழிபாட்டை குறிக்கக்கூடிய பாவம். அப்போ ஆசிரியர்களுக்கு நிறைய சேவை செய்யுங்க, நிறைய குருமார்களுக்கு சேவை செய்யுங்க. அவ்வாறு செய்கின்ற பொழுது நிச்சயம் அந்த குரு பகவானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். நிச்சயம் உங்களுக்கு தனவரவு அதிகரித்து கொண்டே இருக்கும். அடுத்தது சிம்ம லக்னத்துக்கு குரு பகவான் எந்த பாவத்தில் அமர்ந்திருக்கான்னு பாருங்க. அந்த பாவத்தை இயக்குகின்ற பொழுதும் உங்களுக்கு தனவரவு அதிகரிக்கும். இப்ப இன்கேஸ் வந்து பாத்தீங்கன்னா அந்த குரு பகவான் உங்க லக்னத்துக்கு நாலாம் பாவத்தில் அமர்ந்திருக்கான்னு வச்சுங்களேன். இப்ப நாலாம் பாவம் என்ன குறிக்குதுன்னா வஸ்திரத்தை குறிக்கக்கூடிய பாவம் நாலாம் பாவம். தாயாரை குறிக்கக்கூடியது நாலாம் பாவம். அப்போ நீங்க நிறைய வஸ்திர தானம் செய்யுங்க. அவ்வாறு செய்கின்ற பொழுது நிச்சயம் உங்களுக்கு தனவரவு அதிகரிக்கும். அடுத்து தாயாருக்கு நிறைய உதவி செய்யுங்க. தாயகிட்ட அன்பு செலுத்துங்க. நிறைய தாய்க்கு பணிவிட செய்யுங்க. அவ்வாறு செய்கின்ற பொழுது நிச்சயம் உங்களுக்கு பணவரவு அதிகரித்து கொண்டே இருக்கும். அப்போ அந்த குரு பகவானை குறிக்கக்கூடிய தானியம் எதுன்னு கேட்டீங்கன்னா சுண்டலை குறிக்கக்கூடியது. நிறைய சுண்டல் தானம் வியாழக்கிழமை கண்டா குரு ஹோரையில நீங்க தானம் செய்யுங்க. அவ்வாறு செய்கின்ற பொழுது நிச்சயம் உங்களுக்கு தனவரவு அதிகரித்து கொண்டே இருக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா குருனா தட்சிணாமூர்த்தியை குறிக்கக்கூடியது. அப்போ வியாழக்கிழமை நீங்க தட்சிணாமூர்த்தி வழிபாடும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குருவின் வழிபாடு செய்கின்ற பொழுது நிச்சயம் உங்களுக்கு நாளுக்கு நாள் தனவரவு பணவரவு அதிகரித்து கொண்டே இருக்கும்.
அடுத்தது வந்து இப்போ வந்து லக்னத்திற்கு அந்த கிரகம் எந்த பாவத்தில் அமர்ந்திருக்குதோ அந்த பாவத்தை இயக்க வேண்டும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறீங்க, அந்த நட்சத்திரத்திற்கு அடுத்த நட்சத்திரம் என்னவோ அந்த நட்சத்திரத்துடைய அதிபதி கிரகம், அந்த கிரகத்தை இயக்குங்க. அடுத்தது லக்ன ரீதியாக அந்த கிரகம் எந்த பாவத்தில் அமர்ந்திருக்குன்னு பாருங்க, அதை இயக்குங்க. நிச்சயம் உங்களுக்கு தனவரவு அதிகரித்து கொண்டே இருக்கும். அப்ப இன்னொரு நட்சத்திரத்துக்கு பார்ப்போம். இப்ப ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரத்தை பிறந்திருப்பார். இப்ப அந்த அஸ்த நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் என்ன? சித்திரை நட்சத்திரம். அப்போ அந்த சித்திரை நட்சத்திரத்துடைய அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா செவ்வாய் பகவான். அப்ப செவ்வாய் பகவான் தான் உங்களுக்கு தனத்தை அதிக குறிக்கக்கூடிய கிரகம். அப்ப அந்த செவ்வாய் பகவானை இயக்க இயக்க நிச்சயம் உங்களுக்கு தனவரவு அதிகரித்து கொண்டே இருக்கும். அப்ப செவ்வாய் பகவான் எவ்வாறுலாம் இயக்கலாம்னு கேட்டீங்கன்னா, செவ்வாய்னா சகோதரி குறிக்கக்கூடிய கிரகம். சகோதரனுக்கு நிறைய உதவி செய்யுங்க. செவ்வாய்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கட்டிடத்தை வேலை செய்யக்கூடிய நபர்களும் செவ்வாயை குறிக்கக்கூடியதான். அப்ப கட்டிட தொழிலாளருக்கு நிறைய உதவி செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு தனவரவு அதிகரிக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இபியில வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு உதவி செய்யுங்க, நிச்சயம் செவ்வாய் பலப்படும். அவ்வாறு பலப்படும் பொழுது நிச்சயம் உங்களுக்கு வருமானம் இன்க்ரீஸ் ஆகும், நல்ல லாபமும் கிடைக்கும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த செவ்வாய் உங்கள் லக்னத்திற்கு எந்த பாவத்தில் இருக்கிறான்னு பாருங்க. நீங்க அந்த பாவத்தை இயக்குகின்ற பொழுது நிச்சயம் உங்களுக்கு வருமானம் உயரும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு கடக லக்னத்துல பிறந்திருக்கிறீங்க. இப்ப இந்த கடக லக்னத்தில் செவ்வாய் வந்து மூன்றாம் பாவத்தில் அமர்ந்திருக்கிறார். அப்போ அந்த மூன்றாம் பாவத்தை நீங்க இயக்குகின்ற பொழுது அந்த செவ்வாய் இயங்கும். இப்போ லக்னத்துக்கு மூன்றாம் பாவம் செவ்வாய்னா மூன்றாம் பாவத்தை எதை குறிக்க குறிக்க குறிக்கிறதுன்னு கேட்டீங்கன்னா எழுதக்கூடிய பொருட்களை குறிக்கக்கூடியது, புக்ஸை குறிக்கக்கூடியது. அப்போ நீங்க நிறைய என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா புக்ஸை நிறைய தானம் பண்ணுங்க, அந்த பாவம் இயங்கும். அப்ப இயங்குகின்ற பொழுது நிச்சயம் உங்களுக்கு தனவரவு அதிகரிக்கும். அதே மாதிரி மூன்றாம் பாவம்னா எழுதக்கூடிய பொருட்கள். அப்போ அது நீங்க இயக்குகின்ற பொழுது நிச்சயம் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கும். அதே மூன்றாம் இடம் கூட பிறந்த சகோதரியை குறிக்கக்கூடியது, சகோதரனை குறிக்கக்கூடியது. அப்போ சகோதரன சகோதரிகளுக்கு நிறைய உதவி செய்யுங்க. அவ்வாறு செய்கின்ற பொழுது நிச்சயம் உங்களுக்கு பணவரவு அதிகரித்து கொண்டே இருக்கும், பொருளாதார வளர்ச்சி நன்றாகவும் இருக்கும். அப்போ நீங்க இப்படிலாம் இயக்குங்க, நிச்சயம் உங்களுக்கு நாளுக்கு நாள் செய்கின்ற தொழில கண்டிப்பா நிச்சயம் தனவரவு அதிகரித்து கொண்டே இருக்கும். நம்ம பிறந்த நட்சத்திரத்திலிருந்து ரெண்டாவது நட்சத்திரம் என்ன கிரகம் வருதோ அந்த கிரகத்தை இயக்கினா நிச்சயம் உங்களுக்கு தனவரவும் பணவரவும் அதிகரித்து கொண்டே இருக்கும். ஸோ இவ்வாறெல்லாம் இயக்கங்க, நிச்சயம் தனவரவு அதிகரித்து கொண்டே இருக்கும். நன்றி. நம்ம கிட்ட ஜாதகம் பார்க்கணும் மற்றும் வாஸ்து பார்க்கணும் என்றால் டிஸ்கவரி பாக்ஸில் செல் நம்பர் இருக்கு. அதில் நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்து வெளியூரில் இருந்தாலும் சரி வெளிநாட்டில் இருந்தாலும் சரி நீங்கள் என்னிடம் ஜாதகம் பார்த்துக் கொள்ளலாம். நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.